Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை முதல் ஆரம்பமாகும் பாடசாலைகள் புதிய பாடத்திட்டம் குறித்து கல்வி அமைச்சின் அறிவிப்பு. மட்டக்களப்பில் பட்டாரக வாகனம் விபத்து, சாரதி படுகாயம். மருதங்கேணியில் குடும்பஸ்தர் கொலை, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. சாரதி அனுமதி பத்திரத்திற்கு காத்திருக்கும் மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. வெனிசுலா மீதான அமெரிக்காவின் இராணுவ நடவடிக்கை இலங்கை அரசு கண்டனம். மக்களுக்கு அவசர அறிவிப்பு, உடனடியாக வைத்தியரை நாடுமாறு அறிவுறுத்தல். இடைத்தங்கல் முகாமிலிருந்து பொதுமக்கள் வெளியேற்றம். அவசரகால நீடிப்பு தொடர்பான தீர்மானம் மீண்டும் கூடும் நாடாளுமன்றம். மன்னாரில் எஸ்டிஎஃப் ஆல் கைது செய்யப்பட்ட நபர் சோதனையில் கிடைத்த பொருட்களால் அதிர்ச்சி. தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தரம் ஒன்று மாணவர்களுக்கான புதிய பாடத்திட்டத்தை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் திகதியும் தரம் ஆறு மாணவர்களுக்கான புதிய பாடத்திட்டத்தை ஜனவரி இருபத்தி ஓராம் திகதியும் ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாக கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டின் முதல் தவணையின் முதற்கட்ட நடவடிக்கைகளுக்காக அனைத்து பாடசாலைகளும் நாளை திறக்கப்பட உள்ளன. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற கல்வி சீர்திருத்தங்கள் குறித்த விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தத்தை அறிமுகப்படுத்துவது மட்டுமன்றி அதற்கு இணையாக இந்த புதிய முறைக்கு மாணவர்களை பழக்கப்படுத்துவதற்கான திட்டங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பெற்றோர்களுக்கும் இது குறித்த அறிமுகத்தை வழங்குவதற்கான புதிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பாடத்தெரிவுகளுக்கு மாணவர்களை பழக்கப்படுத்துவது உள்ளிட்ட அனைத்து விடயங்கள் குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த பாடத்திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் ஆசிரியர்களுக்கான பயிற்சிகளும் வழங்கப்பட்டுள்ளன. இதுவரை ஏழாயிரத்து நூற்றி எண்பத்தி ஒரு பயிற்சியாளர்களுக்கான பயிற்சி திட்டங்கள் ஊடாக ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்றி எண்பது ஆசிரியர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதன்படி புதிய பாடத்தொகுதிகளுடன் தொடர்புடைய பாடங்களை கற்பிக்கும் ஆசிரியர்களில் தொண்ணூற்றி மூன்று சதவீதமானோருக்கு தற்போது பயிற்சிகள் வழங்கி முடிக்கப்பட்டுள்ளன. இவற்றுக்கு இணையாக இந்த புதிய சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்குவது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் களுவாஞ்சிக்குடி அற்புத பிள்ளையார் ஆலயத்தின் மதிலில் பட்டாரக வாகனம் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தானது இன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கல்முனை பக்கம் இருந்து மட்டக்களப்பு பக்கம் நோக்கி பயணித்த பட்டாரக வாகனமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த நிலையிலே இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சாரதி சிறு காயங்களுக்குள்ளான நிலையில் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்தின் போது வாகனத்தின் முன்பகுதி பலத்த சேதத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த களுவாஞ்சிக்குடி போக்குவரத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் பிரதான சந்தேக நபருக்கு நீதிமன்றம் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பித்துள்ளது. புது வருட தினமான கடந்த வியாழக்கிழமை மருதங்கேணி பகுதியில் நாற்பது வயதுடைய சின்னையா தவனேசன் என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையை கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். விசாரணைகளை தீவிரப்படுத்திய போலீசார் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞரை பிரதான சந்தேக நபராக கைது செய்து கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். இதையடுத்து அந்த நபரை எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நெருக்கடி நிலைமையின் போது தற்காலிகமாக வழங்கப்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்களுக்கு பதிலாக புதிய அட்டைகள் விநியோகிக்கும் நடவடிக்கை தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்காக சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்காக எட்டு லட்சம் உரிம அட்டைகள் பெறப்பட்டுள்ளதாகவும் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குள் சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்பட்டு தற்காலிக ஓட்டுநர் உரிமங்களுக்கு பதிலாக தொடர்புடைய அனைத்து நபர்களுக்கும் சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படும் என்று ஆணையாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். சாரதி அனுமதி பத்திரங்கள் இல்லாததால் சுமார் நான்கரை லட்சம் பேருக்கு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. நேற்று வரையிலான காலப்பகுதியில் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் பேருக்கு சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள இரண்டு லட்சத்து பத்தாயிரம் சாரதி அனுமதி பத்திரங்கள் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்னர் அச்சிடப்படும் என தெரிவித்துள்ளார். மாதம் ஒன்றுக்கு சுமார் அறுபதாயிரம் முதல் எண்பதாயிரம் புதிய சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்படுவதாகவும் சாரதி அனுமதி பத்திரத்திற்கு விண்ணப்பம் செய்யப்பட்டதால் மீண்டும் அட்டை நெருக்கடி ஏற்படாது எனவும் மோட்டார் போக்குவரத்து ஆணையர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் அடிப்படை கொள்கைகளுக்கு முரணான செயல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரச தகவல் திணைக்களத்தில் இன்றைய தினம் விசேட செய்தியாளர் சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இதன்போது அமெரிக்கா வெனிசுலா மீது முன்னெடுத்த இராணுவ நடவடிக்கை மற்றும் அதன் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்காவிற்கு நாடு கடத்தியமை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை தெரிவிக்கும் போது அமைச்சர் இவ்வாறு கூறியிருந்தார். அத்துடன் ஒரு நாட்டின் சுதந்திரத்தை பாதுகாக்க ஐக்கிய நாடுகள் சபையின் கொள்கைகள் மற்றும் சர்வதேச சட்டங்களின்படி செயல்படுவது கட்டாயமாகும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இதேவேளை வெனிசுலா மீதான அமெரிக்காவின் தாக்குதல் மற்றும் அதன் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அவரது மனைவியை கைப்பற்றியது குறித்து மக்கள் விடுதலை முன்னணி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. அதன்படி வெனிசுலாவின் சுதந்திரமான இறையாண்மை கொண்ட அரசை ஆக்கிரமித்து அதன் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியையும் அவரது மனைவியையும் கடத்திய இந்த செயலை தாம் கடுமையாக கண்டிப்பதாக தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தின் முதல் இரண்டு நாட்களில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒப்பீட்டளவில் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக மருத்துவர் பிரஜூலா சமரவீர தெரிவித்துள்ளார். அதன்படி இரண்டு நாட்களில் மாத்திரம் ஐநூற்றி எண்பத்தி ஒரு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். கடந்த காலங்களில் நிலவிய மழையுடனான வானிலையால் டெங்கு குடம்பிகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையிலே டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இருமல், சளி, காய்ச்சல், உடல் வலி, வாந்தி, மூன்று நாட்களுக்கு மேல் காய்ச்சல் இருந்தால் உடனடியாக இரத்த பரிசோதனை செய்து கொள்ளுமாறு நாட்டில் மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். காய்ச்சல் இரண்டு நாட்களுக்கு மேல் நீடித்தால் வைத்தியரிடம் சிகிச்சை பெற தாமதிக்க வேண்டாம் என எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது. தலவாக்கலை கிரேட் வெஸ்டர்ன் பாடசாலை இடைத்தங்கல் முகாமிலிருந்து பொதுமக்கள் வெளியேறியுள்ளனர். தலவாக்கலை போலீஸ் பிரிவுக்கு சொந்தமான கிரேட் வெஸ்டர்ன் தோட்டத்தில் உள்ள ஒரு லயன் தொகுதி வீடுகள் கடந்த மோசமான காலநிலை காரணமாக மண்சரிவு ஏற்படும் அபாயகரமான வெடிப்பு காணப்பட்டதால் குறித்த வீடுகளில் வசித்த அறுபத்தி ஏழு குடும்பங்களை சேர்ந்த இருநூற்றி எழுபது உறுப்பினர்கள் தற்காலிகமாக கிரேட் வெஸ்டர்ன் தமிழ் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டனர். கடந்த நாட்களில் சீரான காலநிலை நிலவி வருவதால் மண்சரிவு அபாயம் தொடர்பில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிலைய அதிகாரிகள் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் பின்னர் கிரேட் வெஸ்டர்ன் தோட்டத்தில் பெரிய அளவில் அபாய நிலையில் இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் நாளை பாடசாலைகள் ஆரம்பமாக உள்ள நிலையில் இன்று தற்காலிக முகாமிலிருந்து மக்கள் வெளியேறி சென்றுள்ளனர். அவசரகால நீடிப்பு தொடர்பான தீர்மானம் பொது பாதுகாப்பு ஒழுங்கு விதி கீழ் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விவாதமானது எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை இடம்பெறவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னதாக டிட்வா சூறாவளி ஏற்படுத்திய சேதங்களை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் நவம்பர் முன்னதாக டிட்வா சூறாவளி ஏற்படுத்திய சேதங்களை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி எட்டு அன்று நடைமுறைப்படுத்தப்பட்ட அவசரகால விதிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் ஒரு மாதத்திற்கு நீடித்துள்ளார். இது தொடர்பிலேயே விவாதம் நடத்தப்படவுள்ளது. ஆனால் இந்த விவாதத்திற்காக ஒதுக்கப்பட்ட நேரம் போதியதல்ல என எதிர்க்கட்சியினர் சபாநாயகர் ஜெகத் விக்ரம ரத்ன தலைமையிலான நாடாளுமன்ற வணிக குழுவுக்கு தெரிவித்துள்ளனர். மன்னார் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையுடன் இணைந்து இலங்கை கடற்படை மன்னார் பள்ளிமுனை பிரதேசத்தில் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையில் சட்டவிரோதமாக மீன்பிடிக்க பயன்படுத்தப்படும் வாட்டர் ஜெல் எனப்படும் நூற்று பதினைந்து வணிக வெடிபொருட்களுடன் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதன்படி வடமத்திய கடற்படை கட்டளையின் இலங்கை கடற்படை கப்பல்கள் மன்னார் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையினருடன் இணைந்து நடத்திய இந்த சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது மன்னார் பள்ளிமுனை பிரதேசத்தில் சந்தேகத்துக்கிடமான ஒரு வீட்டை சோதனை செய்த போது இவை கைப்பற்றப்பட்டன. இந்த நடவடிக்கையின் மூலம் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மன்னார் பள்ளிமுனையைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மற்றும் வாட்டர் ஜெல் எனப்படும் நூற்றி பதினைந்து வணிக வெடிபொருட்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மன்னார் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.